ஓசூர் அருகே சரக்கு லாரி பின்னோக்கி மோதியதால் மின் கம்பம் முறிந்து சேதமடைந்தது. பல மணி நேரம் மின் விநியோகம் இல்லாமல் சிறு குறு தொழில் நிறுவனங்களால் உற்பத்தி பாதிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட அனுமேப்பள்ளி கிராமத்தில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட சிறு குறு தொழில் நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. பெரு நிறுவனங்களுக்கு உதிரி பாகங்களை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் தனியாருக்கு சொந்தமான பார்சல் சர்வீஸ் கன்டெய்னர் லாரி தொழில் நிறுவனங்களுக்கு தேவைப்படும் உதிரி பாகங்களை அங்குள்ள தொழிற்சாலைகளுக்கு கொடுப்பதற்காக சென்றது. அந்த சமயத்தில் பார்சல் லாரி பின்னோக்கி ரிவர்ஸ் சென்ற போது சற்றும் எதிர்பாரா விதமாக அங்கு உள்ள மின்கம்பத்தின் மீது மோதியது. இதில் மின்கம்பம் சேதமடைந்து கீழே சாய்ந்தது. இதன் காரணமாக அந்த பகுதியில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது. மேலும் தரமான மின்கம்பம் அமைக்கப்படாததே இதற்கான காரணம் என்றும் அப்பகுதியினர் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் அந்த பகுதியில் இயங்கி வந்த சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மின்சாரம் இல்லாமல் பல மணி நேரத்திற்கு உற்பத்தி தடை செய்யப்பட்டது. மேலும் இது தொடர்பாக மின் வாரிய ஊழியர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டு சேதமடைந்த மின் கம்பத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டதால் நல்ல வாய்ப்பாக லாரி மற்றும் அதன் ஓட்டுநருக்கு எந்த விதமான அசம்பவிதமும் இல்லாமல் தப்பித்தது. எனினும் பல மணி நேரமாக மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டதால் உற்பத்தி பாதிக்கப்பட்டு பல லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தொழில் முனைவோர்கள் வேதனை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.